வணக்கம் நண்பர்களே. நாம் எல்லோருமே கோபத்தில் எதையாவது பேசிவிட்டு பிறகு ஐயோ இப்படி பேசிட்டோமே என்று வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த புத்தர் ஒரு எளிய வழியைச் சொல்லியிருக்கிறார். இன்றைய கதையில் ஒரு கோபக்கார பெண்ணும் அவளுக்கு ஒரு துறவி கொடுத்த ரகசிய மருந்தும் எப்படி அவள் வாழ்க்கையை மாற்றியது என்று பார்க்கப் போகிறோம். வாருங்கள், கோபத்தை வெல்லும் அந்த ரகசியம் என்னவென்று தெரிந்து கொள்வோம். கோபக்கார பெண்மணி கதை இதுதான். ஒரு கிராமத்தில் மிகவும் சண்டை போடும் குணம் கொண்ட ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் சிறிய விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படுவாள். கோபத்தில் இருக்கும்போது நிறைய தகாத வார்த்தைகளை பேசுவாள். ஆனால் கோபம் தணிந்த பிறகு அவள் மிகவும் வருந்துவாள். அவளுடைய இந்த பழக்கத்தால் குடும்பமே வருத்தத்தில் இருந்தது. அவளது வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவாகவே இருந்தது. ஒரு நாள் அந்த பெண்ணின் வீட்டிற்கு பிச்சை கேட்டு ஒரு துறவி வந்தார். அந்த பெண் தன் பிரச்சனையை துறவியிடம் சொன்னாள். ஞானியே, எனக்கு மிக விரைவில் கோபம் வருகிறது. நான் நினைத்தாலும் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதற்கு ஏதேனும் வழி சொல்லுங்கள் என்று கேட்டாள். துறவி தன் பையிலிருந்து ஒரு சிறிய மருந்து பாட்டிலை எடுத்து அவளிடம் கொடுத்தார். இதை வைத்துக்கொள், இது கோபத்திற்கான மருந்து. உனக்கு எப்போதெல்லாம் கோபம் வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த மருந்தில் 4 சொட்டுகளை உன் நாக்கில் விட்டுக்கொள். அடுத்த 10 நிமிடங்களுக்கு வாயை திறக்காமல் மருந்தை வாயிலேயே வைத்திருக்க வேண்டும். 10 நிமிடங்களுக்கு வாய் திறக்கக்கூடாது, இல்லையென்றால் மருந்து வேலை செய்யாது என்று கூறினார். இதைச் சொல்லிவிட்டு துறவி அங்கிருந்து சென்று விட்டார். துறவி சொன்னபடியே அந்த பெண் மருந்தை பயன்படுத்தத் தொடங்கினாள். வெறும் 7 நாட்களில் அவள் கோபப்படும் பழக்கத்தை விட்டுவிட்டாள். 7 நாட்களுக்குப் பிறகு அந்த துறவி மீண்டும் அவள் வீட்டு வாசலுக்கு வந்தார். அந்த பெண் அவர் காலில் விழுந்து, ஞானியே, உங்கள் மருந்து எனக்கு அற்புதமாக வேலை செய்தது. இப்போது எனக்கு கோபம் வருவதில்லை. என் குடும்பத்திலும் அமைதி நிலவுகிறது என்று கூறினாள். அவள் சொன்னதை கேட்டு சிரித்த துறவி, மகளே, அந்த பாட்டிலில் எந்த மருந்தும் இல்லை. உண்மையில் அதில் வெறும் தண்ணீர் மட்டுமே இருந்தது. நீ அந்த மருந்தால் உன் கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை. கோபம் வரும்போது 10 நிமிடம் அமைதியாக இருந்ததன் மூலம்தான் கோபத்தை கட்டுப்படுத்தினாய் என்றார். இந்த கதையைச் சொல்லி முடித்த புத்தர், கோபத்தை மௌனத்தால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். ஏனென்றால் கோபத்தில் இருக்கும் ஒருவன் பேசும் வார்த்தைகள்தான் பிரச்சனையை பெரிதாக்குகின்றன. எனவே கோபத்திற்கான ஒரே தீர்வு மௌனம்தான் என்று கூறினார். நம் வாழ்க்கையிலும் நாம் அடிக்கடி கோபப்பட்டு நிதானத்தை இழக்கிறோம். ஒருவன் கோபப்படும்போது அவன் அறிவு வேலை செய்வதை நிறுத்திவிடுகிறது. வாய் பேசத் தொடங்கிவிடுகிறது. கோபத்தில் பேசும் வார்த்தைகளுக்காக அவன் பிறகு வருந்த வேண்டியிருக்கும். கோபம் சில நொடிகள் மட்டுமே நீடிக்கும். அந்த சில நொடிகள் நாம் மௌனமாக இருந்தால் பல சண்டைகளையும் சச்சரவுகளையும் தவிர்க்கலாம். எனவே உங்களுக்கு எப்போதெல்லாம் கோபம் வருகிறதோ அப்போதெல்லாம் அமைதியாக இருங்கள். மௌனம் என்ற மருந்தின் சில துளிகளை எடுத்துக்கொண்டு சிறிது நேரம் வாயை மூடி வையுங்கள். இது உங்களை பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? கோபம் வராத மனிதர்களே இல்லை. ஆனால் கோபத்தில் பேசாத மனிதர்கள்தான் சிறந்தவர்கள். சில நிமிடம் நாம் மௌனமாக இருக்க கற்றுக்கொண்டால் எத்தனையோ உறவுகள் முறியாமல் காப்பாற்றப்படலாம். எத்தனையோ வார்த்தை காயங்கள் உருவாகாமல் தடுக்கப்படலாம்.
இப்போ நீங்க யார் மேலாவது கோபமா இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் அமைதியை கடைபிடிச்சு பாருங்க. உணர்வுகளோட உண்மை ரகசியம் உங்களுக்கே புரியும். இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றும் குட்டி கதைகள், பாடங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா welcome, like பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய மனதை தொடும் கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தொரு புதிய கதையோடு விரைவில் சந்திப்போம். அதுவரை மௌனத்தை நேசிப்போம், மன அமைதியை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.